ஹாய் பட்டூஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா ஹோம்மேட் சோப். எல்லாமே வந்து நம்ம வந்து நேச்சுரலுக்கு வந்தாச்சு. நிறைய பொருளை வந்து நம்ம அந்த மாதிரி மாறிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு வந்து சோப்பு வந்து நம்ம வந்து வீட்லயே ஹோம்மேடா நம்ம கைப்பட செஞ்சு நேச்சுரல் இன்கிரீடியன்ட்டை வச்சு நம்ம இன்னைக்கு தயாரிச்சு நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து டேமேஜ் ஆகாம நல்லா செக்யூர் கொடுக்கக்கூடிய, அதுக்கப்புறம் க்ளோயிங் கொடுக்கக்கூடிய இன்கிரீடியன்ட்டை தான் யூஸ் பண்ணி இன்னைக்கு வந்து சோப் தயாரிக்க போறோம். வாங்க அந்த சோப் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
மேனி துலங்க குப்பை மேனி அப்படின்னு சொல்லி நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்கின் பிரச்சனைக்கு வந்து ரொம்பவே இது வந்து ஒரு அருமையான ரெமெடி இந்த குப்பை மேனி இலை. அடுத்தது நான் வந்து கற்றாழை வந்து செடியிலிருந்து கட் பண்ணி எடுத்து வந்திருக்கிறேன். பவுலில் தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டேன். அந்த கற்றாழையை வந்து ரெண்டா வெட்டி இப்படி சேர்த்திடலாம். கற்றாழையில இருக்கக்கூடிய அந்த எல்லோயிஷ் பகுதியெல்லாம் வந்து தண்ணியில இறங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்ததான் வந்து நான் வந்து துளசி இலைகள் எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், கற்றாழையை வந்து நம்ம தோல் சீவி எடுத்தாச்சு. குப்பைமேனி இலை, துளசி இலை இது எல்லாமே பறித்து எடுத்தாச்சு. இந்த மூணையும் நான் சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நான் எடுத்துகிட்டு வர போகிறேன். வந்து நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். மூணையும் வாஷ் பண்ணி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு வடி வச்சு வடித்து எடுத்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை ஒரு துளி கூட நான் தண்ணி ஊற்றலை. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது கூட வந்து மூணு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயிலை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு விட்டமின் இ மாத்திரை வந்து நான் இதோட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததான் கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். சந்தன பவுட்ரு, ரெட் சாண்டல் பவுட்ரு எடுத்துருக்கிறேன். வாசனையும் கொடுக்கும் பர்ஃப்யூமுக்காக. ரெண்டாவது வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கும் நல்லது, நம்மளை வந்து இளமையாக வச்சுக்கும் இந்த ரெட் சாண்டல் பவுடர். இதை வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எடுத்துருக்கிற பொருள் வந்து ஜவ்வாது. இது எதுக்காகனா வாசனைக்காக. நம்ம வாசனைக்காக கெமிக்கல் எசன்ஸ் எதுவும் சேர்த்திக்கல. அது போல் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு பிஞ்சு ஜவ்வாதை வந்து நம்ம இதோட சேர்த்திக்க போகிறோம். அதுக்கப்புறமா நான் வந்து இதில் வந்து ரோஸ் வாட்ரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல வாசனை வருது. இதுலேருந்து கட்டி இல்லாமல் நம்ம போட்டிருக்கிற பொருளெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோப்புக்கு தேவையான லிக்யூட் ரெடி ஆயிடுச்சு. சோப் பேஸ் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். இது வந்து full and full coconut oil mix பண்ணி செஞ்சுருக்குறாங்க. அந்த சோப் பேஸை தான் நான் எடுத்துருக்கிறேன். நம்மளோட ஃபேஸுக்கு வந்து நல்லா மாய்ஸ்சர் கொடுக்கும். கோகோனட் ஆயில் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. அதுக்காக தான் நான் இதை சூஸ் பண்ணி இந்த பே சோப் பேஸை வாங்கியிருக்கிறேன். இதை வந்து இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு டபுள் பாயிலிங் பண்ணிக்கலாம். சோப் பேஸ் வந்து மெல்ட் ஆகிறதுக்காக. அடி கனமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ சோப் பேஸ் வந்து இன்னொரு பாத்திரத்தில் போட்டு நம்ம அந்த தண்ணிக்குள்ளே இறக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி நம்மளுக்கு வந்து மெல்ட் ஆகியும் லிக்யூட் பதத்துக்கு வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சோப் பேஸ் பாருங்கள், நல்லாவே மெல்ட் ஆகி வந்துருச்சு. இது வந்து ஃபுல்லாகவே மெல்ட் ஆகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் கலக்கி வச்சுருக்கிற இந்த மூலிகை சாறுகளை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்து சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலக்கி விட்டால் போதும். எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற மாதிரி. இப்போ இது வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துகிட்டு போயிடலாம். எல்லா பக்கமுமே வந்து கோகோனட் ஆயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு இந்த சோப்பு வந்து ஈஸியாக வரும். இப்போ நம்ம வந்து கலக்கி வச்சுருக்கிற இந்த லிக்யூடை வந்து ஒவ்வொரு பவுல்லையும் ஊற்றிக்கலாம். பவுல் வந்து ஃபுல்லாக நம்ம வரைக்கும் ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக ஊற்றிக்கலாம்.
நாலு பவுல் அளவுக்கு ஆயிருக்கு நம்ம வந்து சோப்பு. இதை வந்து அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ரெஸ்ட்டில் விட்டுட்டு நம்மளுக்கு வந்து சோப்பு எப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
இந்த சோப் பேஸ் பாருங்க, coconut oil, seed oil, sunflower, olive oil, honey, water இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வந்து இதை செஞ்சிருக்கிறாங்க. அதிகமாக வந்து கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணிருக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. இதனோட ரேட்டிங் வந்து நல்லாவே இருந்துச்சு. அதுக்காக தான் நான் அதை வந்து சூஸ் பண்ணியிருந்தேன்.
அஞ்சு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டதுக்கப்புறம் நான் வந்து சோப்பை எடுத்துட்டேன். சோப்பு பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணணும். லே எவ்வளோக்கு எவ்வளோ லேட்டாக யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பை பை. உங்கள் சூரியராணி.